நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. துருக்கியின் இஸ்தாம்புல் நகரில் உள்ள சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் ஒரு ரயில் நிலையம் அமைந்திருக்கிறது. சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் உலகில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். பலஸ்தீனை பணத்திற்காக வழங்குமாறு அவரிடம் கோரிக்கை விடுத்த போது, என்னுடைய உடல் வாளால் வெட்டப்பட்டாலும் பலஸ்தீன நாட்டின் ஒரு பிடி மண்ணை கூட நான் கொடுக்க தயாரில்லை என்று கூறியவர் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களின் அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் மிக முக்கியமான ஒரு விசேட அம்சத்தை கொண்டிருக்கிறது. துருக்கி அரசாங்கம் அண்மையில் இந்த ரயில் நிலையத்தில் சவுண்ட் அப்சர்விங் டெக்னாலஜி எனப்படுகின்ற ஒலித்தடுப்பு தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்திருந்தது. ஏன் சுல்தானின் அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் மாத்திரம் ரயில் சப்தத்தை தடுக்கும் முறையை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று சிந்தித்தார்கள். அன்றுதான் அவர்களுக்கு வரலாறு நினைவுக்கு வந்தது. சிரியாவில் இருந்து மதீனா நகருக்கான நேரடி ரயில் சேவையை முதலில் ஆரம்பித்தவர் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் ஆவார்கள். இதனை ஹிஜாஸ் ரயில்வே என்று வரலாற்றில் அழைக்கிறார்கள். சிரியாவில் இருந்து மதீனா நகருக்கான ரயில் பாதையை மத்திய தரைக்கடலை தாண்டி ஐரோப்பாவுடன் ரயில் பாதையாக இணைப்பது அவரது நோக்கமாக இருந்தது. மாதக்கணக்கில் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கு இதன் மூலம் ஒரு சில நாட்களில் மாத்திரம் புனித மதீனா நகரை சென்றடைவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஜெர்மன் நாட்டின் டாய்ச்சே வங்கியுடன் அவர்கள் ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டார்கள். இதன் அடிப்படையில் ரயில் பணியின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. 1908ஆம் ஆண்டில் இந்த ரயிலின் நிர்மாண பணிகள் பூர்த்தியடைந்தன. ஹிஜாஸ் ரயில்வே திட்டம் பூர்த்தியடைந்ததை தொடர்ந்து அதனை சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் அதனை உலகில் வாழுகின்ற முஸ்லிம்கள் அனைவருக்கும் வக்குப் செய்தார்கள். அதாவது அனைவராலும் பயன்படுத்தக்கூடிய பொது சொத்தாக இந்த ரயில் திட்டத்தை அவர்கள் அறிவித்தார்கள். ரயில் பாதையானது சிரியாவின் டமஸ்கஸ் நகரில் ஆரம்பமாகி மதீனா நகரில் முடிவடைந்தது. ரயில் திட்டம் பூர்த்தியடைந்த செய்தி இஸ்தாம்புல் நகருக்கு அனுப்பப்பட்டதை தொடர்ந்து சுல்தானின் அந்தரங்க செயலாளராக இருந்த தஹ்சீன் பாஷா அவர்கள் டெலிகிராம் மூலம் தனது மகிழ்ச்சியான செய்தியை சுல்தான் அவர்களிடம் எத்தி வைத்தார்கள். ரயில் சப்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கின்ற மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்கு கேட்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் ஒட்டகங்களின் தோள்களை பயன்படுத்தி மதீனா ரயில் நிலையத்திற்கு அருகில் தோள்களினால் ஆன ரயில் சப்தம் கேட்பதை தடுக்கும் வகையில் தோள்களிலால் ஆன தடுப்புச் சுவர் ஒன்றை அமைத்தார்கள். அன்று முதல் ரயில் சப்தம் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்கு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கின்ற பள்ளிவாசலுக்கு கேட்கவே இல்லை. அன்று ரயில் சப்தம் கேட்கக்கூடாது என்று எண்ணி ஒட்டகத்தின் தோள்களிலால் ஆன தடுப்புச் சுவர் ஒன்றை சுல்தான் அவர்கள் அமைத்தார்கள். இதனை அமைப்பதற்கான காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் அந்த இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக ஒட்டகத்தின் தோளினால் ஆன ஒரு தடுப்புச் சுவரை அமைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தியமைக்காக நூற்றாண்டுகள் தாண்டிய நிலையில் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் உலகை விட்டு பிரிந்தாலும் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு அருகில் ரயில்கள் செல்லும் போது அந்த சப்தம் கேட்காத வகையில் சவுண்ட் அப்சர்விங் டெக்னாலஜி எனப்படுகின்ற ஒலித்தடுப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி துருக்கி அரசாங்கம் அவர்களை கௌரவப்படுத்தி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்திய அந்த சுல்தான் இன்று மரணித்த நிலையில் துருக்கி மக்களால் கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம்.